இந்த கவன ஈர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டம் நம்மளுடைய மாநில மையத்தின் தலைமை சங்க கோரிக்கையின்படி, சுற்றறிக்கையின்படி இன்று 24/10/2025 வெள்ளிக்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. நம்மளுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த 10 அம்ச கோரிக்கை 4.5 ஆண்டு காலமாக நாம் இந்த அரசாங்கத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருந்தோம். இதனால் வரையில் எந்த கோரிக்கையும் நாம் நிறைவேற்று பெற்று பெறாமல் நிலையில் இருந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே 70 வயது முடிந்த இந்த 70 வயது முடிந்தவுடனே தற்பொழுது 80 வயது முடிந்தவர்களுக்கு தனி ஊதியம் கொடுத்து வருகிறார்கள், கூடுதல் ஓய்வூதியம். அதே போல 10% ஓய்வூதியம் 70 வயதை முடிந்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று தேர்தல் அறிக்கை 308 படி வாக்குறுதி அளித்த இந்த கோரிக்கை 4.5 ஆண்டு காலமாக பாராமுகமாக அரசால் மறுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அதை நாம் வற்புறுத்தி உடனடியாக வழங்க கேட்டுக்கொள்கிறோம். பஞ்சப்படியும் இப்பொழுது தற்பொழுது வழங்க வேண்டிய ஜூலை மாதத்திலிருந்து வழங்க வேண்டிய 3% பஞ்சப்படியும் இதனால் வரை வழங்கப்படாமல் நிலுவையில் இருக்கிறது. மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும் என்று குழுவை அமைத்து குழுவினுடைய அறிக்கை தற்காலிக அறிக்கை பெறப்பட்டு அரசாங்கத்தின் பரிசீலனையில் இருந்து வருகிறது. அதுவும் இந்த வரையில் பழைய ஓய்வூதிய திட்டம் 308 309 படி வாக்குறுதி 309 படி வழங்கினார்கள். ஆனால் இதுவரை முதலமைச்சர் அதை பற்றி எந்த அறிக்கையும் அறிவிக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டு வருகிறார்கள். அதையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே கேட்டுக்கொள்கிறோம். 300 ரூபாய் மருத்துவப்படி வழங்குவதும் 1000 ரூபாயை உயர்த்தி வழங்குவதாக கேட்டு வந்துள்ளோம். ஓய்வூதிய தொகுத்து பெறும் ரெக்கவரி ஆஃப் கம்யூட்டேஷன் பென்ஷன் தொகையை 15 ஆண்டுகள் பிடிப்பதை 12 ஆண்டாக குறைத்து வழங்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம். குடும்ப பாதுகாப்பு நிதி 50,000 உயர்த்தி, அதாவது நம்மளுடைய ஓய்வூதியத்திலிருந்து 80 ரூபாயிலிருந்து 150 உயர்த்தினார்களே ஒழிய நம்முடைய குடும்ப பாதுகாப்பு நிதி 50,000-த்திலிருந்து எந்த தொகையும் உயர்த்தாமல் கடந்த 8 ஆண்டு காலமாக காலம் தாழ்த்தி வருகிறார்கள். எனவே அதையும் தற்பொழுதுடைய சூழ்நிலையையும் செலவினத்தையும் கணக்கில் கொண்டு அதை 2 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நீண்ட நாளாக கேட்டு வந்து கொள்கிறோம். அதே போல எந்த தேதியில் இயற்கை எதுனாலும் ஓய்வூதியர்களுக்கு அந்த மாத முழு ஓய்வூதிய தொகையை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று மகளிருக்கு பஸ் பயணம் இலவச பயணம் கொடுப்பது போல நமக்கும் ஓய்வூதியர்களாகிய நமக்கும் சீனியர் சிட்டிசனுக்கு வழங்குவது போல எல்லா நகர பேருந்துகளிலும் எல்லா மாவட்டங்களும் தோறும் நகர பேருந்துகளை நமக்கு இலவச பஸ் பாஸை வழங்க வேண்டும் என்ற நடைமுறையை நடைமுறைப்படுத்த வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
அதே போல இல்லந்தோறும், அதாவது மாநிலத்திலே நம்முடைய ஓய்வூதியர்களாம் சில பணிக்காக செல்லும் பொழுது அங்கு தங்குவதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்கள். ஆகவே அங்கு ஒரு ஓய்வூதியர் இல்லத்தினை ஏற்படுத்தி தருமாறும் கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த மாதிரி 10 அம்ச கோரிக்கை சத்துணவு ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7,850 என்பதை வழங்காமல் காலம் தாழ்த்திக் கொள்கிறார்கள். அதுவும் தேர்தல் வாக்குறுதியிலே கொடுக்கப்பட்ட ஒன்றுதான். அதே போல கிராம உதவியாளர்களுக்கும் ஒரு தொகையை கொடுக்கிறார், கருணை தொகை மாதிரி ஒரு பென்ஷன் ஓய்வூதியர்கள் ஓய்வூதியத்தை கொடுக்கிறார்களே தவிர குறைந்தபட்ச ஓய்வூதியம் என்பதை வழங்காமல் காலம் தாழ்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இவர்களெல்லாம் 30 ஆண்டு காலம் பணியாற்றும் அந்த குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை பெறாமல் மிகவும் 2000 ரூபாய் மிகவும் அந்த சத்துணவு பணியாளர்கள் கொடுப்பதை வைத்து அந்த மாதத்துல எந்த இதை அவர்கள் வாழ்வாதாரத்தை அவர்கள் சரிகட்ட முடியும். ஆகவே அவர்களுக்கு ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியம் கட்டாயமாக 7,850 அவர்களாகவே வாக்குறுதிகளை கொடுத்து இதை வழங்குகிறோம் என்று கூறிய அந்த கோரிக்கை இதனால் நீண்ட நாளாக அது கொடுக்கப்படாமல் இருந்து கொண்டு வருகிறது. எனவே இது போன்ற 10 அம்ச கோரிக்கையினை இந்த கவன ஈர்ப்பாளர்களை வலியுறுத்தி இப்ப தற்சமயம் இந்த கோரிக்கை மனுவினை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கொடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு நாம் இந்த கோரிக்கை மனுவினை அனுப்ப மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொண்டு தற்பொழுது இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம்.
சார், இந்த பழைய ஓய்வூதியம், பங்களிப்பு ஓய்வூதியம் இதெல்லாம் வந்து ஆய்வதற்கான குழு வந்து உங்களுடைய கோரிக்கைகளை காலம் கடத்துவதற்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த ஒரு விஷயத்த?
அதாங்க, இது வந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், அதாவது 3 விதமா புதிய ஓய்வூதிய திட்டம்னு ஒண்ணு கொண்டாந்தாங்க. அதுக்கு பிறகு இப்ப யூனிஃபைடு பென்ஷன் ரூல்ஸ்ன்னு இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொண்டாந்துருக்காங்க. அது பிரகாரம் 50% பென்ஷன் கொடுக்குறேன்றாங்க. ஆனா அதுல நம்ம கிட்ட ரெக்கவரி பண்ணிட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனா அந்த ரெக்கவரி பண்ணிட்டு இருந்து இதுவரை இது நாள் வரையில பழைய காலத்துல இருந்து எந்த ரெக்கவரி இல்லாம தான் எங்க கிட்ட இருந்து ஓய்வூதியம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க பழைய ஓய்வூதிய திட்டம். இப்ப வந்து எங்க கிட்ட ரெக்கவரி பண்ணிக்கிட்டு தான் பணத்தை வாங்கிட்டு தான் கொடுக்குறேன்னு முறையை கொண்டு வரேன்னு சொல்றாங்க. அது எங்களுக்கு அதை போல செய்வதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. எப்பொழுதும் இருப்பது போல எந்தவித ரெக்கவரி இல்லாம எங்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். நாங்க 30 ஆண்டு காலம் அரசாங்க பணியை ஆற்றுகிறோம். அரசாங்க பணி செய்தவர்களுக்கு இது வந்து டிஃபர்டு வேஜ்ன்னு தான் அப்ப இருந்தே நமக்கு சுப்ரீம் கோர்ட்லயே சொல்லியிருக்காங்க. இவங்களை பணியாற்றுவதற்காக இது ஒரு கருணை தொகை அல்ல, இது அவங்களுடைய உரிமை தொகை என்று கூறியிருக்கிறார்கள். இதற்கு எந்த ரெக்கவரியும் இதனால் வரும் பிடித்ததில்லை. இது அந்த காலத்திலிருந்தே பிடிக்காம தான் பணம் ஓய்வூதியம்ன்றதை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தற்சமயம் அதே போல அந்த பழைய ஓய்வூதிய திட்ட முறையே நாங்க நடைமுறைப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு வந்துள்ளோம்.
இந்த மருத்துவ காப்பீட்டை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்களுக்கு அந்த பல்வேறு குளறுபடிகள் இருக்குன்றாங்க. அரசு ஊழியர்கள் சங்கங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, அரசு ஊழியர்களுக்கு தனியா அரசே ஒரு காப்பீடை கொண்டு வரணும் அப்படின்ற கோரிக்கை வைக்கப்படுகிறது. மாவட்டங்கள்ல இது எந்த மாதிரியான கருத்து இருக்கு?
இது எப்படின்னா ஒவ்வொருத்தரும் காசில்லா தொகையை, காசில்லாத மருத்துவ பயனாளிகளும் காசு இல்லாம, அதாவது கேஷ்லெஸ் பேமெண்ட் அப்படின்றத அரசாங்க ஆணையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஒவ்வொரு ஓய்வூதியர்களும் ஒரு கண் பார்வைக்கு போனா கூட 30,000 என்று நிர்ணயித்தாலும் அங்கே அவர்கள் 27,000 24,000 என்றுதான் கொடுக்கிறார்கள், நிர்ணயம் செய்கிறார்கள். மீதி இருக்கிற பணத்தை நாங்க தான் போட்டு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. முழுமையான ஒரு தொகையை வழங்குவதில்லை. அதே போல ஒரு ஹார்ட் சர்ஜரிக்கு போனா கூட ஒரு ஸ்டென்ட் வச்சு கூட 1.40ன்னு சொல்லி அவங்க 1,40,000 என்று பில் கொடுக்குறாங்க. ஆனா எங்களுக்கு வந்து 95,000 தான் சாங்ஷன் பண்றாங்க, 1,00,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது போல குறைச்சு குறைச்சு தான் சொல்றாங்க. அதனுடைய காரணங்கள் என்ன என்று ஓய்வூதியர்களுக்கு புரிவதில்லை. எந்த சட்டத்திட்டத்திலே இவர்கள் இதை குறைத்து கொடுக்கிறார்கள் என்ற நிர்பந்தம் எங்களுக்கும் தெரிவிப்பதில்லை. ஓய்வூதியர்களுக்கு எந்த விவரமும் தெரிவதில்லை. இவ்வளவுதான் கட்டணும், இல்லைன்னா உங்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியாது என்று ஒரு விதமாக சொல்கிறார்கள். ஆகவேதான் இது மருத்துவத்துறையிலே கொள்ளையடிக்கப்படுகிறது. மருத்துவ ஆஸ்பத்திரிகள்லாம் அவங்க தான் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. இதை போட்டுட்டு பெட்டி சார்ஜ், அது சார்ஜ், அது சார்ஜ், இது சார்ஜ்னு போட்டு 5 லட்சம் ரூபாய் எங்க 5 லட்சம் ரூபாய் தான் காலி பண்றாங்களா ஒழிய அவர்கள் எங்களுக்கு சரியானபடி எங்களுக்கு தொகை தேவையான தொகையை அவர்கள் வழங்குவதில்லை. நாங்க தான் காசை போட்டு கொடுக்க வேண்டியது.
பொதுவாகவே அரசு ஊழியர்கள் வந்து திமுக அரசிற்கு சாதகமானவர்கள் என்ற ஒரு பொதுவான கருத்து இருக்கிறது. போராட்டங்களை முன்னெடுக்கும் பொழுது அரசுக்கு எதிராக தீவிரமான போராட்டங்கள் முன்னெடுப்பதில்லை, ஒரு பேரளவில் போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஓய்வூதியதாரர்களும் அதே மாதிரிதான் போயிட்டு இருக்கீங்க. ஏன்னா பல்வேறு போராட்டங்கள் நாங்கள் சென்னையிலே பாக்குறோம், பலகட்ட போராட்டங்களை பண்ணியிருக்காங்க. அந்த கோரிக்கைகள் அப்படியே இருக்கு அப்படின்னும் பொழுது இந்த போராட்டத்துக்கான பலன் தான் என்ன?
அதாவது ஓய்வூதியர்கள் வந்து எதுவும் ஸ்ட்ரைக் பண்ணி தான் இந்த ஒவ்வொரு கோரிக்கையும் வென்றெடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாங்கள் ஆளாகாமல் நாங்கள் பேச்சுவார்த்தையின் மூலமாகவும் கோரிக்கையை இது போல இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தான் நாங்கள் எங்களால் செய்ய முடியும் என்ற நிர்பந்த சூழ்நிலையிலே நாங்கள் அந்த கோரிக்கையினை இவ்வாறு வலியுறுத்தி வருகிறோம். ஏன்னால் எங்களால நாங்கள் ஓய்வு பெற்று விட்டதால் எந்த இதுவும் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணி எந்த கோரிக்கையும் நாங்கள் வாங்க முடியாது.
இல்ல, இப்ப உங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஆதரவா அரசு பணியில இருக்கக்கூடிய சங்கங்கள் உங்களுக்கு ஆதரவா போராட்டங்களை முன்னெடுக்கலாம் இல்லையா? ஏன் அதை செய்ய மாட்டாங்க?
அது வந்து அவங்களுடைய கோரிக்கையை அவங்களுடைய கோரிக்கை அவங்க இது பண்றாங்க. எங்களுக்கு ஆதரவு அவங்க பின்னாடி தான் வருவாங்க.
இல்ல
இப்படி இல்ல, நாங்க அணுகுறோம். அணுகுனாலும் வந்து அவங்க வந்து அவங்க பணியை தான் பாக்குறாங்க, அவங்களுக்கு ஓய்வூதியத்தை பாக்குறாங்க. அவங்களுடைய கோரிக்கையை இன்னும் வந்து வென்றெடுக்க முடியாம இந்த சூழ்நிலையில இருக்கிறாங்க. அவங்க நாங்களும் தான் இப்ப நாங்க வந்து அவங்களுடைய கோரிக்கையை நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப 1000 ரூபாய்ன்றது அவங்களுக்கு தான், அதே போல அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல, கொஞ்சமா தான் கொடுக்குறாங்க. அதே போல நாங்க மருத்துவப்படியை நாங்களும் கேட்கிறோம். அதே போல இந்த இதுவும் நாங்க தான் இந்த என்னது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் வந்து அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க தான் கேட்கிறோம். எங்களுக்கு நாங்க பின்னாடி தான் வருவாங்க. ஆனா முன்னாடி இருக்கிற எம்ப்ளாயிஸ், அங்க வேலை பார்க்கிற எம்ப்ளாயிஸுக்காக ஓய்வூதியர்கள் நாங்க இங்க நின்றுட்டு போராடுறோம்.
இல்ல, அதான் உங்களுடைய போராட்டத்துக்கு அவங்க ஏன் முன்னெடுக்க மாட்டாங்கன்னு தான் கேட்கிறோம்.
அவங்க
அவங்க போராட்டத்துக்கு கோரிக்கைகள்லாம்
இல்ல, அவங்களும் அதை கேட்டுட்டு போராடுறாங்க. அவங்களும் போராடுறாங்க. அவங்க விதம் வேற, அவங்க பணியாளர்கள்ன்ற முறையில அவங்க போராடுறாங்க. எங்க இதுல நாங்க போராடுறோம். மாவட்ட தலைவர் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்க kallakurichi மாவட்ட தலைவர் நடராஜன்.
Okay sir.